அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சி கூட்டத்தில் கரூர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு 41 பேர் உயிரிழந்த விவகாரம் மிக பரபரப்பாக இப்போ கடந்த ஒரு 3-4 மாதங்களாக போயிட்டு இருக்கு என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். அது சிபிஐ விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கு என்பதையும் நம்ம பார்த்துருப்போம். தவெக கட்சியின் முக்கிய முன்னணி பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்லாம் சிபிஐ விசாரணை பண்ணாங்க பல மணி நேரம். அதே போல மரியாதைக்குரிய தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடந்த 12ஆம் தேதி விசாரணையில் சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போறாரு. அங்கு ஒரு 7 மணி நேர விசாரணை நடைபெறுது. அதன் பிறகும் இன்னொரு விசாரணை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த விசாரணை இன்று 19ஆம் தேதி நடைபெற்றது. இந்த விசாரணை இதுவுமே 5 மணி நேரத்துக்கு மேலாக நடந்தது என்று நம்ம பார்க்க முடியும் செய்தி சேனல்களில். இந்த விசாரணைகளை பல கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்விகளை விஜய் அவர்களிடம் சிபிஐ புலனாய்வுத்துறை வந்து கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள்லாம் வந்து என்ன கேள்விகள், இந்த கேள்விகள் குறித்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்க போகிறோம், அங்கே நடந்தது என்ன அப்படின்பதை குறித்து பார்ப்போம் வாங்க. தொடர்ச்சியாக ஒரு 3 மாதங்களாகவே வந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் இந்த கரூர் விவகாரத்தில் பேசப்பட்டு வந்தது. விஜய் வந்து தவறு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பினரும், மற்ற ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் விஜய் தான் மிக முக்கிய காரணம், பொதுமக்களாக இருக்கட்டும் நிறைய பேர் அந்த கேள்வியை எழுப்பிட்டே இருந்தாங்க விஜய் நோக்கி. அவர் ஏன் தாமதமாக வந்தார், அவர் தானே அவங்களுடைய வர தொண்டர்களை பாதுகாக்கணும் என்று இவங்க சொல்றது என்று பலதரப்பட்ட கருத்துக்கள் இருந்துட்டு வந்துச்சு. குறிப்பிட்டு தமிழ்நாடு காவல்துறை தான் இதை எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல. அதனால தமிழ்நாடு அரசின் மீதும் மிகப்பெரிய கேள்விகளை விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் வச்சிருந்தாங்க. ஏன்னு கேட்டால் குறிப்பிட்டு எங்களை மட்டும் நீங்க வந்து டார்கெட் பண்றீங்க, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கல என்று அனைத்து கருத்துக்களையுமே நம்ம பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸை சிபிஐக்கு மாத்துறாங்க. இந்த சிபிஐக்கு மாத்தின உடனே விஜய் ரசிகர்கள் அனைவருமே, தொண்டர்கள் அனைவரும் கொண்டாட்டமா இருந்தாங்க. ஏன்னா சிபிஐனா உண்மைதான் விசாரிக்கும், இதில் திமுக தான் தவறு செய்தது, அவர்கள் மாட்டப் போகிறார்கள் என்று விஜய் தரப்பினர் சொல்லிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியா வந்து கடந்த 12ஆம் தேதி நடிகர் விஜய் அவர்கள் ஒரு 7 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது என்று சொல்றாங்க. அந்த விசாரணை குறிப்பிட்டு என்னென்ன கேட்டாங்க என்பது நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமாக எதுலையுமே வெளியாகலை. ஏன்னா குறிப்பிட்டு அங்கே விசாரணை புலனாய்வுத்துறைக்கும் தவெகவோட தலைவர் விஜய் அவர்களுக்குமான கேள்வி பதில் உரையாடல் அது. அதுல இந்த நம்ம விஜய் தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து விஜய் எந்த தவறுமே செய்யல, நீங்க வேணா பாருங்க, எங்களை வந்து வேண்டுமென்றே இதுல வந்து இங்க திமுக பண்ணாங்க, எங்க பாஜக அதை பண்ணிட்டு இருக்கு என்று சொல்லிட்டு இருக்காங்க. இதே போல இந்த கருத்தை சிலர் விஜய் தொண்டர்களை தாண்டி சிலருமே வைக்கிறாங்க. இது வந்து பாஜகவோட செயல் திட்டம், விஜய் கூட்டணி இழுக்கிறதுக்காக இதை பண்றாங்க என்பது குறித்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்மளுக்கு தெரியல என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ இவர்கள் கூறும் கருத்துக்களை விட தவெக தலைவர் விஜய் அவர்களின் தரப்போட வாதம் தான் மிக முக்கியமானதாக பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா மற்றவங்களாம் வந்து ஒரு கட்சியோட நிர்வாகிகள், அவங்க வந்து தவறு செய்யலாம், அவங்க தவறு செஞ்சால் திருத்தறதுக்கு தானே தலைவர் என்று சிபிஐ அதிகாரிகள் கேட்பாங்க. எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலும் அதை தலைவர் தானே சரி பார்த்துருக்கணும். அது ஒரு கட்சி வழிநடத்துறவங்களா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க என்பதுதான் அங்கே வரும். நம்ம ஆலோசகராக இருக்கிற அரசியல் ஆலோசகராக இருக்கிற தவெகவுக்கு ஜான் ஆரோக்கியசாமியோ யாரோ யார் பொறுப்புன்றதை தாண்டி விஜய் அவர்கள் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுறாரு இந்த விசாரணையில. சரி, இந்த விசாரணையில வந்து குறிப்பிட்ட சில கேள்விகள் வெளியா கேட்கப்பட்டதா நம்மளுக்கு வெளியாச்சு. அது என்னென்ன கேள்விகள்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த கேள்விகள் என்னன்னா, நிறைய பொதுமக்கள் வந்து சிலரும் கேட்ட கேள்விகள் தான் சிபிஐ அதிகாரிகள் கேட்டிருக்காங்க. என்னன்னா, பரப்புரைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நேரம் என்ன, நீங்க தாமதமா வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டிருக்காங்க. மிகவும் அடிப்படையான கேள்வி, அனைவரும் இந்த பொதுவான மக்கள் அனைவரும் கேட்ட கேள்விதான். ஏங்க நேரம் என்ன, நீங்க வந்து சொல்றது ஒரு நேரம், வர்றது ஒரு நேரம் அப்படி இருந்தா அப்போ எப்படி தொண்டர்கள் சரியான நேரத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு எப்படி வந்து அந்த ஒரு திட்டம் நீங்க வந்து உருவாக்கலையா என்று அந்த அதே கேள்விதான் கேட்டிருக்காங்க. அடுத்து, கூட்டம் அதிகரித்திருக்கிறது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது, தண்ணீர் வசதி இல்லை, இது போன்ற விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதேதான் கூட்டம் வந்து சரி, இப்போ நீங்க வந்து ஒரு கூட்டத்துக்கு வரீங்க, எவ்வளவு கூடும் என்ன கூடும், நம்ம வந்து 10,000 பேருன்னு சொல்லலாம், அங்க வந்து 20,000 கூடலாம், 50,000 வரையும் கூடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா அங்க வந்து பார்த்த பிறகு அங்கே கூட்டம் அதிகமா இருக்கிறது, மிகப்பெரிய தள்ளுமுள்ளு இருக்கு, அடிப்படை வசதி கூட இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் ஏன் வந்து உங்களுக்கு இது அப்படி அந்த அடிப்படை வசதி கூட இல்லை என்பது கூட உங்களுக்கு தெரியாதா? அப்ப அதையும் நீங்க கவனிக்காம என்ன பண்ணீங்க என்று கேட்டிருக்காங்க. இதை தான் பல முறை பலரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு நம்ம வந்து குற்றம் சாட்டல, அது வந்து சிபிஐ தான் பார்த்துட்டு இருக்காங்க, அது அவங்க தான் முடிவு பண்ணணும். நானும் என்ன கேட்கறேன்னா, ஒரு ஓகே இப்போ வந்து கூட்டம் வருது, அதை வந்து பார்த்த பிறகு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க எப்படி வந்து வழி நடத்த போறீங்கன்றதுதான் சிபிஐயும் கேட்டிருக்கு. அடுத்து, அப்படி தெரிந்திருந்தும் நீங்கள் ஏன் பேச்சை தொடர்ந்தீங்க? இங்க இதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஏன்னா அங்க தண்ணீர் பாட்டில் வந்து கேட்கறது நம்மளுக்கு தெரியுது, தண்ணீர் கொடுங்க அப்படின்ட்டு செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க, கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அங்க மேலேருந்து ஒருத்தர் விழுறாரு என்பது குறித்து நம்ம காணொலியில பார்த்திருப்போம். அப்படி இருந்தும் நீங்க ஏன் பேச்சை தொடர்ந்தீங்க? ஏன்னா ஒரு 20-30 நிமிஷம் பேசியிருப்பாரு அந்த இடத்துல கரூர்ல, அதுவும் மிகப்பெரிய பிழை தானே என்று கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன பதிலளித்தார் என்பதை நம்மளுக்கு தெரியல, அது பொறுத்திருந்தா பார்க்கணும். அடுத்து, கூட்ட நெரிசல் ஏற்பட்டதும் உங்கள் பேரணியை நிறுத்திருக்கலாம், ஏன் நிறுத்தவில்லை? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. கூட்டம் அதிகரிச்சிருச்சுன்னு தெரியுது, அப்புறம் ஏன் அந்த பரப்புரையை நீங்க தொடர்ந்தீங்க, வண்டி வாகனத்தையே முன்னோக்கி நகர விட்டீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வியாக இருந்துச்சு. அதே தான் சிபிஐ கேட்டிருக்காங்க. பொதுவான நிறைய பேரோட கேள்வி தான், கூட்டம் அதிகரிச்சுன்னு தெரிஞ்சிருச்சுங்க, அப்புறம் ஏன் முன்னாடி போகணும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்து, தள்ளு முள்ளு ஏற்பட்டது உடனடியாக சென்னைக்கு புறப்பட்டது ஏன்?
உடனே இது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஏன்னா முடிந்த இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரம், சில கொஞ்ச நேரத்திலே அவர் என்ன பண்றாருன்னா ஃபிளைட் பிடிச்சி சென்னைக்கு போறாரு. இது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்துக்கு ஆட்பட்டது. ஏன்னா ஒரு கட்சியோட தலைவர், அவங்களோட கட்சியோட தொண்டர்கள் தான் வந்து இறந்திருக்காங்க. அதை கூட அங்கிருந்து அவர் சரி பண்ணாம உடனே சென்னைக்கு போறாரு என்று பல கட்சியினரும் இதை தான் குற்றச்சாட்டா வச்சாங்க. இதையே தான் சிபிஐயும் கேள்வி கேட்டிருக்கு. நாம அதையும் தாண்டி குறைஞ்சபட்சம் நாம் தமிழர் கட்சி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி கரூர்ல பிரச்சனை அப்படின்னா நீங்க இருந்தா இன்னும் அதிகமான கூட்டமாகி சிக்கல் ஏற்படும் அப்படின்னா நீங்க பக்கத்துல கூட அறை எடுத்திருக்கலாம், நீங்க கோவையில கூட இருந்திருக்கலாம், அதை சுற்றிய மாவட்டங்கள் எங்கேயாவது தங்கி சேலத்துல கூட இருந்திருக்கலாம், அங்க இருந்து அதற்கு என்ன பிரச்சனை என்று நீங்க பார்த்திருக்கலாம், நீங்க ஏன் அதை கவனிக்கல என்றும் நாம் தமிழர் கட்சி கேட்டாங்க. அதையே தான் சிபிஐயும் கேட்டிருக்கு, நீங்க ஏன் உடனே சென்னை புறப்பட்டீங்கன்னு. அடுத்து, எப்போதுதான் கூட்ட நெரிசலை உணர்ந்தீர்கள்? எப்ப கூட்டம் இருக்குது, இவ்வளோ கூட்ட நெரிசலா இருக்குது என்பதை எப்பதான் நீங்க உணர்ந்தீங்க, இல்லை நீங்க உணரவே இல்லையா அப்படின்ற கேள்விதான் அதோட அர்த்தம். எப்பதான் நீங்க உணர்ந்தீங்க இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு? நார்மலா ஒருத்தர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா தெரியும்ல, அங்க இருக்கிற அந்த காணொலியில் பார்க்கக்குள்ள நம்மளுக்கே அவ்வளோ இதுவா இருக்கு, அப்ப நீங்க எப்ப உணர்ந்தீங்க என்ற கேள்வியை சிபிஐ புலன் விசாரணை வைத்திருக்கு. இது தொடர்ச்சியா இந்த விசாரணை 5 மணி நேரம் நடந்திருக்கு. இந்த கேள்விகள் தான் கேட்கப்பட்டதா வந்திருக்கு. இன்னும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்கன்னு தெரியல. இதற்கு விஜய் அளித்த பதில் தான் அடுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு மிக முக்கியமான காரணியா இருக்கும். ஏன்னா இவர் தான் மிக முக்கியமான பொறுப்பு. இவர் கூறுவது இவருக்கும் ஆபத்தாக இருக்கலாம், இல்லை இவர் கூறுவதில் சரியா இருக்கும் பட்சத்தில் யார் அதுக்கு காரணமோ அவர்களும் கைது செய்யப்படலாம். இது விஜயின் கருத்துக்களை பொறுத்து மட்டும்தான் அனைத்தும் தெரியும். அந்த குற்றப்பத்திரிகைகளை வந்து விஜயோட பெயர் சேர்க்கப்படுதா, இல்லை கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பெயர் சேர்க்கப்படுதா, இல்லை அதற்கு காரணம் என்று சொல்லக்கூடிய விஜய் தரப்பில் சொல்லக்கூடிய அவர்கள் சேர்க்கப்படுறாங்களா என்பது குறித்து பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே போல சிபிஐ விசாரணை இதோட முடிஞ்சா விஜய் அவர்களிட அதை குறித்து நம்ம வந்து பொறுமையாக தான் பார்க்கணும். இன்னும் விசாரணை இருக்கா என்பது குறித்து தொடர்ச்சியா பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து மிக முக்கியமான விஷயங்கள் வந்து வெளிவரப்போகுது. அதை குறித்து பார்ப்போம் அடுத்த விசாரணை இருக்கான்னு. நன்றி, வணக்கம்.